யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் இளைஞர்கள் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடாத்தும் 15 தொடக்கம் 20 கிலோமீட்டர் வரையிலான மரதன் ஓட்டப்போட்டி நிகழ்ச்சி நேற்று சனிக்கிழமை மாலை 3 மணியளவில் ஆரம்பமானது. மணற்காட்டு சந்தையிலிருந்து ஆரம்பமாகிய குறித்த நிகழ்வு நாகர்கோவில் வடக்கு முருகையா ஆலய வளாகம் ஒன்றில் முடிவடைந்தது. இந்த போட்டியில் மணற்காடு, நாகர்கோவில் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கு பெற்றிருந்தனர். குறித்த போட்டியில் 20 கிலோமீட்டர் தூரத்தினை கேதீஸ்வரன் கவீந்திரன் 40 நிமிடங்களில் ஓடி முடித்து முதலிடம் பெற்றதுடன் 43 நிமிடங்களில் ஓடி இதேவேளை ஜெயரஞ்சன் லக்ஷன் இரண்டாம் இடத்தினையும் பாஸ்கரன் ரிஷிகரன் மூன்றாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டனர். இதேவேளை 13 வயது மதிக்கத்தக்க சிவலக்ஷ்மன் அபர்ணா மற்றும் 16 வயது மதிக்கத்தக்க சிவலக்ஷ்மன் லக்ஷிகா ஆகிய சிறுமிகள் போட்டி தூரத்தினை முழுவதுமாக ஓடி நிறைவு செய்திருந்தமை அனைவரது கவனத்தை ஈர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தைப்பொங்கல் திருநாளினை முன்னிட்டு வருடந்தோறும் இப்போட்டியானது